நாம் ஒரு கதை சொல்லலாம், இல்லையா? தமிழ்நாட்டில் மதுரைக்கு அருகே உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் 70 வயதான லக்ஷ்மி என்ற பாட்டி வாழ்ந்து வந்தார். லக்ஷ்மி தனது வீட்டு முற்றத்தில் துளசி செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும்போது அவரது மனம் வேறு எங்கோ இருந்தது. மூன்று குழந்தைகளும் கடுமையான கடன் சிக்கலில் இருந்தனர். வங்கிக் கடனின் தவணைகள் தவறவிடப்பட்டு வட்டி கூடி அவர்களது வாழ்க்கை தாங்க முடியாததாக இருந்தது. லக்ஷ்மி எப்போதும் தன் குழந்தைகளுக்காக எதையும் செய்யும் தாயாக இருந்தார். அவர்கள் கஷ்டப்படுவதை பார்க்க அவரால் முடியவில்லை. ஆனால் அவரிடம் பெரிய பணம் எதுவும் இல்லை. ஒரு நாள் குழந்தைகள் அவரை அணுகினர். அம்மா, இந்த வீட்டை விற்றால் எங்கள் கடனை அடைக்க முடியும். நீ எங்களுடன் வந்து தங்கலாம் என்று கூறினர். முதலில் லட்சுமிக்கு இந்த யோசனை மிகவும் நியாயமாக தோன்றியது. வீடு பெரியது, கணவர் இறந்த பிறகு தனியாக வாழ அவருக்கு தனிமை உணரப்பட்டது. பிறகு குழந்தைகளுடன் செல்வது நல்லதல்லவா? ஆனால் குழந்தைகள் எல்லாவற்றையும் முடிவு செய்து விட்டதை அவர் அறியவில்லை. ஒரு இரவு லக்ஷ்மி அதிர்ச்சியூட்டும் ஒரு உரையாடலை கேட்டார். மதிப்புமிக்க பொருட்களை மட்டும் எடு, மீதியை இங்கே விட்டுவிடு. புதியவர்கள் வந்து குப்பையாக தூக்கி எறிவார்கள் என்று குழந்தைகள் பேசினர். லக்ஷ்மியின் இதயம் உடைந்தது. தனது வீட்டின் நினைவுகள், வாழ்க்கை எல்லாம் அவர்களுக்கு குப்பையா? சில நாட்களுக்குப் பிறகு குழந்தைகள் வீட்டை விற்க ஆவணங்களுடன் வந்தனர். அம்மா, இங்கே கையெழுத்து போடு என்று கூறினர். லக்ஷ்மி எதுவும் பேசவில்லை. மனதில் ஒரு நம்பிக்கை குறைவு தோன்றினாலும் குழந்தைகள் தன்னை நேசிப்பார்கள் என்று நினைத்தார். அவர்கள் பொருட்களை பேக் செய்யத் தொடங்கினர். அம்மா, தேவையில்லாத பொருட்களை எடுக்க வேண்டாம், இரண்டு பைகளில் அடங்குவது போதும் என்று மூத்த மகள் ராஜி கூறினார். எனது புகைப்பட ஆல்பம், அப்பாவின் பொருட்கள், டிவி, இவையெல்லாம் எங்கே வைப்பேன் என்று லட்சுமி கேட்டார். அம்மா, அது குப்பை, எங்கள் வீட்டில் அதற்கு இடமில்லை என்று ராஜி கோபத்துடன் கூறினார். லட்சுமியின் இதயம் மீண்டும் நொறுங்கியது. தனது வாழ்க்கையின் நினைவுகள் அவர்களுக்கு வெறும் குப்பையா? 3 நாட்களுக்குள் வீடு விற்கப்பட்டது. குழந்தைகள் மைனஸ் ராஜி, லீலா, முருகன் மைனஸ் வந்து கூறினர், அம்மா, ஒரு வாரத்திற்குள் வீட்டை காலி செய்ய வேண்டும். வாங்கியவர்கள் பணம் கொடுத்துவிட்டனர். அவர்கள் லட்சுமியை ஆறுதல் படுத்தினர். அம்மா, தனியாக இருக்க மாட்டாய், நாங்கள் உன்னை கவனிப்போம். உன் பூனையையும் கூட்டி வரலாம். ஆனால் எந்த வீட்டில் தங்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்யவில்லை. லக்ஷ்மி ஒவ்வொரு இரவும் வீட்டில் நடந்து ஒவ்வொரு அறையையும் தொட்டு நினைவுகளை மனதில் நிரப்பினார். எனது வாழ்க்கை இந்த வீட்டில் உள்ளது, இதை எப்படி விடுவேன் என்று அவர் நினைத்தார். ஒருநாள் லட்சுமி தனது உறவினரின் மகள் சரஸ்வதியிடம் இதை பற்றி கூறினார். சரஸ்வதி அதிர்ந்தார். லட்சுமி, இது வேண்டாம். உன் வீட்டை விற்று என்ன செய்வாய்? குழந்தைகள் பின்னர் உன்னை வீதியில் விடுவார்களோ? லட்சுமி பதிலளித்தார், அவர்கள் என் குழந்தைகள் அல்லவா? என்னை வீதியில் விடமாட்டார்கள். அவர்களுக்கு கடனை அடைக்க என் உதவி தேவை. சரஸ்வதி எதுவும் கூறாமல் சென்றார். லட்சுமி இரண்டு பைகளில் பொருட்களை பேக் செய்தார். ஒரு சிறிய கவரில் குடும்ப புகைப்படங்களும் சில மதிப்புமிக்க நினைவுகளும் எடுத்தார். இது என் குழந்தைகளுக்கு பயன்படலாம் என்று அவர் நினைத்தார். ஒரு வாரம் கழித்து குழந்தைகள் வந்து லட்சுமியை கூட்டிச் சென்றனர். ஆனால் ராஜி அவரது கூடுதல் பையை பார்த்து கோபப்பட்டார். அம்மா, இந்த குப்பை எதற்கு? குறைவாக எடுத்தால் போதும் என்று சொல்லவில்லையா?
லக்ஷ்மி மெதுவாக கூறினார், இது உனக்கு பரிசு மகளே. ராஜி எதுவும் கூறாமல் பையை எடுத்தார். லக்ஷ்மி முதலில் ராஜியின் வீட்டில் தங்கினார். மதுரைக்கு வெளியே ஒரு சுற்றுலா பகுதியில் இருந்தது அந்த வீடு. லக்ஷ்மியின் வீடு ஒரு கோடீஸ்வரரால் வாங்கப்பட்டு ஒரு ஹோட்டல் கட்டப்பட்டது. வீட்டின் மதிப்பை விட குறைவான தொகைக்கு விற்கப்பட்டது. வீட்டை விட்டு செல்லும்போது லட்சுமி கண்ணீர் வடித்தார். ஆனால் குழந்தைகள் மகிழ்ச்சியில் இருந்தனர். பணம் கிடைத்தவுடன் அவர்கள் கொண்டாடினர், பகிர்ந்து கொண்டனர். ஆனால் விரைவில் அவர்களுக்குள் சண்டை தொடங்கியது. அம்மாவை யார் பார்ப்பது என்று. என் வீட்டில் இப்போது உன் முறை என்று முருகன் கூறினார். நான் பயணத்திற்கு செல்கிறேன் என்று லீலா. இறுதியில் லக்ஷ்மி ராஜியின் வீட்டிற்கு சென்றார். ராஜியின் வீடு ஆடம்பரமாக இருந்தது. புதிய மரச்சாமான்கள், மின்னும் அலங்காரங்கள் எல்லாம் இருந்தன. ஆனால் லட்சுமிக்கு கிடைத்தது ஒரு சிறிய அறை, முன்பு அலுவலகமாக பயன்படுத்தப்பட்டது. ஒரு கட்டிலும் சிறிய அலமாரியும் மட்டுமே. லட்சுமியின் பொருட்களை வைக்க இடமில்லை. இருந்தாலும் நான் தனியாக இல்லையே என்று லட்சுமி தன்னை தேற்றினார். ஒரு நாள் ராஜி கூறினார், அம்மா, இந்த பூனை எதற்கு? இது அழுக்காக்கும். உன் ஓய்வூதிய பணத்தை இதற்கு செலவிடுவதற்கு பதிலாக பில் கட்டலாம். லக்ஷ்மி அதிர்ந்தார். மகளே, இந்த பூனை என் தோழி என்று கூறினார். ராஜி கோபத்துடன், உன் பெயரை கேட்பவர்களுக்கு இவ்வளவு கவனம் தேவையா என்று கூறினார். லக்ஷ்மியின் மனம் வலித்தது. பின்னர் லட்சுமி தனது கூடுதல் பையில் இருந்து பழைய போர்வைகள், பாத்திரங்கள் எடுத்து ராஜிக்கு கொடுத்தார். மகளே, இதை உனக்கு பயன்படுத்தலாம் என்று கூறினார். ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு ராஜி அவற்றை எறிந்தார். அம்மா, இந்த பழைய பொருட்கள் என் வீட்டில் வேண்டாம், குப்பை தொட்டியில் போட்டேன் என்று கூறினார். லட்சுமி அசையாமல் நின்றார். அந்த பொருட்கள் அவருக்கு தனது வாழ்க்கையின் நினைவுகளாக இருந்தன. சில நாட்களுக்குப் பிறகு ராஜி முருகனை அழைத்தார். உன் முறை, அம்மாவை கூட்டிச் செல் என்று கூறினார். முருகன் முதலில் மறுத்தாலும் இறுதியில் லட்சுமியை கூட்டிச் சென்றார். முருகனின் மனைவி சாந்தி லட்சுமியை ஒரு வேலைக்காரியைப் போல நடத்தினார். இங்கே வந்து உணவு மட்டும் சாப்பிட வேண்டாம் என்று சாந்தி கூறினார். லட்சுமி எல்லாவற்றையும் பொறுத்தார். ஆனால் மனதில் பெரிய வலி. ஒரு நாள் அவர்கள் ஒரு சிறிய டிவி வாங்க சொன்னார். முருகன் கூறினார், அம்மா, ஓய்வூதிய பணம் தீர்ந்தது. ஒரு பழைய ரேடியோ பயன்படுத்து. லட்சுமி எதுவும் பேசாமல் அறைக்கு திரும்பினார். ஒரு இரவு முருகனும் சாந்தியும் வாக்குவாதம் செய்வதை லட்சுமி கேட்டார். அம்மாவை இனி எனக்கு வேண்டாம், ராஜியிடம் செல்லட்டும் என்று முருகன். அவர்களின் ஓய்வூதியம் கூட போதாது, இங்கே ஒரு சுமையாக இருக்கிறார் என்று சாந்தி. லட்சுமியின் கண்கள் கலங்கின. அவர் அறைக்கு திரும்பி எதுவும் பேச முடியவில்லை. 1.5 ஆண்டுகள் கழித்து லட்சுமி குழந்தைகளின் வீடுகளுக்கிடையே மாறி மாறி தங்கினார். யாரும் அவரை உண்மையாக கவனிக்கவில்லை. வீடு விற்ற பணத்தை குழந்தைகள் செலவு செய்தனர். லட்சுமி உணர்ந்தார், தான் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டதாக. எனது வீட்டை விற்றது மிகப்பெரிய முட்டாள்தனம் என்று அவர் நினைத்தார். ஒரு நாள் முருகனும் சாந்தியும் வெளியே சென்றபோது லட்சுமி தனது பையையும் பூனையையும் எடுத்து வீட்டை விட்டு வெளியேறினார். சரஸ்வதியின் வீட்டிற்கு செல்ல முடிவு செய்தார். ஆனால் பேருந்து நிறுத்தத்தில் ராஜி அழைத்தார். அம்மா, எங்கே போகிறாய்? இது என்ன விளையாட்டு?
லக்ஷ்மி அமைதியாக கூறினார், நான் என் கிராமத்திற்கு போகிறேன். உனக்கு நான் ஒரு சுமையல்லவா? ராஜி எதுவும் கூறவில்லை. பின்னர் லீலாவும் முருகனும் அழைத்தனர். ஆனால் யாரும் திரும்பி வா என்று கூறவில்லை. லக்ஷ்மிக்கு மூச்சு முட்டுவது போல இருந்தது. அவர் பேருந்து நிறுத்தத்தில் ஒரு பெஞ்சில் அமர்ந்தார். திடீரென ஒரு 40 வயது இருக்கும் ஆண் அருகில் வந்தார். அம்மா, நலமா என்று மென்மையாக கேட்டார். லட்சுமி பதிலளிக்க முயன்றார். ஆனால் தலை சுற்றியது. திடீரென அவர் மயங்கினார். லட்சுமி கண் திறந்தபோது ஒரு சௌகரியமான படுக்கையில் இருந்தார். ஒரு 5 வயது குழந்தை நீ யார் என்று கேட்டது. நான் லட்சுமி என்று அவர் கூறினார். என் பெயர் விஜய். நீ என் பாட்டியாக இருப்பாயா? என் நண்பர்களுக்கெல்லாம் பாட்டி இருக்கிறார்கள் என்று அந்த குழந்தை கூறியது. லட்சுமியின் மனம் சற்று இலகுவானது. திடீரென ஒரு இளம்பெண் லதா வந்தார். பாட்டி, நலமா? நான் லதா. ஒரு வாரம் முன்பு உன்னை பேருந்து நிறுத்தத்தில் பார்த்தபோது உனக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டிருந்தது. என் கணவர் ரவி ஆம்புலன்ஸ் அழைத்தார். லட்சுமி அதிர்ந்தார். எனக்கு சிறிய மாரடைப்பு வந்திருந்தது. ஆனால் இப்போது நலமாக இருக்கிறேன் என்று லதா கூறினார். லக்ஷ்மி கண்ணீர் வடித்தார். உனக்கு நான் ஒரு சுமையல்லவா என்று கேட்டார். ஐயோ பாட்டி, அப்படி சொல்லாதே. நீ எங்கள் குடும்பம் என்று லதா. லதாவும் ரவியும் ஒரு அனாதை இல்லத்தில் வளர்ந்தவர்கள். அவர்களுக்கு 4 குழந்தைகள் மைனஸ் விஜய் உட்பட. லட்சுமியை அவர்கள் சொந்த தாயைப் போல கவனித்தனர். லட்சுமியின் பூனையை கூட குழந்தைகள் நேசித்தனர். இந்த பூனையின் பெயர் டாம் இல்லையா என்று விஜய் கேட்டபோது லட்சுமி சிரித்தார். சில மாதங்களுக்குப் பிறகு அவர்கள் வாடகை வீட்டின் உரிமையாளர் திரும்பி வந்தார். நீங்கள் காலி செய்ய வேண்டும் என்று கூறினார். ரவிக்கு பணம் குறைவாக இருந்தது. புதிய வீடு வாங்க முடியவில்லை. லக்ஷ்மி அப்போது ரவியை அணுகினார். மகனே, ஒரு விஷயம் சொல்லட்டுமா? என்னிடம் சில நகைகள் உள்ளன. மைனஸ் என் பாட்டியின் கம்மல்கள், அப்பாவின் மோதிரங்கள், என் கணவர் கொடுத்த ஒரு புரோச். இதை விற்றால் ஒரு வீடு வாங்கலாம். ரவி அதிர்ந்தார். பாட்டி, இது எனக்கு வேண்டாம் என்று கூறினார். லட்சுமி கூறினார், என் குழந்தைகள் என்னை மறந்துவிட்டனர். உன் குடும்பமே என் உண்மையான குடும்பம். எனக்கு உன்னை உதவ வேண்டும். பின்னர் லட்சுமி மற்றொரு விஷயம் கூறினார். எனக்கு கடற்கரையில் ஒரு சிறிய இடம் உள்ளது. அங்கு நாம் வீடு கட்டலாம். ரவியும் லதாவும் கண்ணீர் வடித்தனர். குளிர்காலத்தில் புதிய வீடு கட்டி முடிந்தது. ரவி ஒரு சிறிய ஹோட்டல் தொடங்கினார். மக்கள் அங்கு உணவு சாப்பிடத் தொடங்கினர். குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தது. ஒரு வசந்த நாளில் லட்சுமியின் மகள் ராஜி வீட்டிற்கு வந்தார். அம்மா, எங்களுக்கு பணம் வேண்டும். நாங்கள் கடனில் இருக்கிறோம். இந்த இடத்தைப் பற்றி ஏன் முன்பு சொல்லவில்லை என்று கேட்டார். லட்சுமி எதுவும் பேசாமல் அமைதியாக உள்ளே நடந்தார். ராஜி அழுது கொண்டு திரும்பினார்.